சித்தப்பா அம்மா நானும் டீக்கெட் வைக்கலான்ட்டு இருக்கோம் எங்ககிட்ட கொஞ்சம் காசு இருக்கு ஆனா முப்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுது உங்ககிட்ட இருந்தா கொஞ்சம் கொடுங்களேன் என்கிட்ட சுத்தமா காசு இல்லையாடா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு நான் அவர்கிட்ட கால் பண்ணி சொல்றேன் நீ போய் அவர்கிட்ட வாங்கிக்கிறியா ஆ சரிங்க சித்தப்பா ஆ சரிடா ஹலோ அச்சோ அவர் அட்ரஸ் கேட்க மாட்டேன் சரி கேட்டுட்டு போ சித்த ஏ சிதம்பரம்